வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் அணிகளில் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஏழு மூணு சம் பார்க்க போகிறோம். ஏ கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க. A B the whole transpose is equal to B transpose A transpose கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிக்க போகிறோம், அப்புறம் ஏபி the whole transpose கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பி டிரான்ஸ்போஸ், அடுத்தது ஏ டிரான்ஸ்போஸ், அப்புறம் பி டிரான்ஸ்போஸ் ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் செகண்ட் ஆன்சரும் ஃபிஃப்த் அஞ்சாவது ஆன்சரும் சமமாக இருந்துச்சுன்னா நம்ம போட்ட கணக்கு ரைட்டு. ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிக்கலாம். ஏ இன்ட்டு பி எழுதியாச்சு. ஏ கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து அப்படியே எழுதியாச்சு. பிஏயும் பார்த்து எழுதியாச்சு. இது எத்தனை நிறை இருக்குது? ரெண்டு நிறை இருக்குது, மூணு நிரல் இருக்குது. எழுதியாச்சா? இதில் மூணு நிறை இருக்குது, ரெண்டு நிரல் இருக்குது. எழுதியாச்சா? இப்போ இதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்குது, சமமாக இருக்கா? என்னது? நிறை நிரல், நிறை நிரல், இது ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா, ஏதாவது நிரலும் இந்த நிறையும் சமமாக இருந்துச்சுன்னா அதோட வரிசை என்னது? டூ கிராஸ் டூ. ஓகேவாப்பா? A B one two one one two one one two one பட்டியல் எழுதியாச்சு. அடுத்தது two minus one two minus one one two minus one one எழுதியாச்சு. அடுத்தது ராமம் two minus one zero two minus one zero two minus one zero. அடுத்தது minus one four two minus one four two minus one four two போட்டாச்சா? இங்கே ஃபஸ்ட்டு என்ன நம்பர் போட்டோம்? ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஒன்று இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஓர் ஒன்று மைனஸ் ஒன்று. எப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ரெண்டு நாங்க எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், ஓர் ஒன்று ஒன்று, ஒன்று இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஓ ரெண்டு மைனஸ் ரெண்டு, ஓர் நாங்க மைனஸ் நாங்க, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா எத்தனை? ஜீரோ. இது ரெண்டுத்தும் ஒரே குறியாக இருக்குது. அப்போ எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து, பத்தில் மைனஸ் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்பது, நாலையும் ஒன்றையும் கூட்டினோம்னா அஞ்சு. இந்த ப்ளஸ் ரெண்டும் மைனஸ் ரெண்டும் கேன்சல் ஆகிடுமா? அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? Minus four. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதாவது ஏபி கண்டுபிடிச்சிருக்கோம்ப்பா. ஏபி ஃபஸ்ட்டு ஸ்டெப் கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ ஏபி the whole transpose, நிறையெல்லாம் என்ன மாற போகுது? நிரலாக மாறப்போகுது. ஜீரோ ஒம்பது, அஞ்சு மைனஸ் நாலு, அஞ்சு மைனஸ் நாலு. நிறை வந்து எப்படி மாறிடுச்சு? நிரலாக மாறிருக்கு. அடுத்து ஏ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதாவது தேர்ட் ஸ்டெப் நம்மளே பார்த்தோம். ஏ கொடுத்துருக்காங்களா? அப்போ டிரான்ஸ்போஸ்னால என்ன பண்ணணும்? நிறை வந்து நிரலாக மாறுமா? ஒன் டூ ஒன் மாறி இருக்கு பாருங்க. ஒன் டூ ஒன் மாற்றியாச்சா? அடுத்தது டூ மைனஸ் ஒன் ஒன், நிறையா இருக்குது, இது நிரலாக மாற்றிருக்கோம். டூ மைனஸ் ஒன் ஒன். இது எத்தனாவது step? Third step. Fourth step என்னன்னு பார்த்தீங்கன்னா பி டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் நிறை என்ன இருக்குது? டூ மைனஸ் ஒன், நிரலாக மாறி இருக்கு பாருங்கள். Two minus one minus one four வந்து நிரலாக மாறிடுச்சு. Minus one four zero two zero two நிரலாக மாறிடுச்சு. ஃபோர் நாலு ஸ்டெப் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த நாலு ஸ்டெப்பு கண்டுபிடிச்சா நாலு மார்க்குமா. நல்லா கவனித்து போடுங்க.
ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து ஸ்டெப் கண்டுபிடிக்க போகிறோம். B transpose A transpose. B transpose எழுதியாச்சு, ஏ டிரான்ஸ்போஸ் எழுதியாச்சு. எத்தனை நிறை இருக்குது? ரெண்டு நிறை மூணு நிரல் இருக்குது. இதில் மூணு நிறை ரெண்டு நிரல் இருக்குது. இது ரெண்டும் சமமாக இருக்கா? அப்போ வரிசை என்ன இருக்கும்? டூ கிராஸ் டூ தான் இருக்கும். நாலு ஏழு போட்டாச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு நிறை ரெண்டு நிரல். பட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டோமா? Two minus one zero, two minus one zero, two minus one zero. அடுத்தது என்ன இருக்குது? Minus one four two, minus one four two, minus one four two. அடுத்தது ஒன் டூ ஒன்னா one two one one two one. அடுத்தது ராமத்தில் two minus one one two minus one one two minus one one. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது கரெக்டாக போட்டால் நம்ம செம்ம கரெக்டாக போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இங்கே லைனில் நான் போடும்போது இந்த நம்பர் தானே ஃபஸ்ட்டு போடுவேன். அந்த இதே மாதிரி இந்த லைனில் எது போட்டிருப்பேன், இதுதான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட நம்பரையும் ஃபஸ்ட்டு போட்ட நம்பரையும் பெருக்குங்க, ரெண்டாவது போட்ட நம்பரையும் ரெண்டாவது போட்ட நம்பரையும் பெருக்குங்க, மூணாவது போட்ட நம்பரையும் மூணாவது போட்ட நம்பரையும் பெருக்குங்க. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு தான். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் மைனஸ் ரெண்டு. ஜீரோவால் எதை பெருக்குனாலும் ஜீரோ. ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் ஒன்று ஒன்று, ஜீரோ இன்ட்டு ஒன் ஜீரோ. அடுத்தது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஓர் ஒன்று ஒன்று, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஓர் நான்கு நான்கு, மைனஸ் நான்கு, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ வந்து இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் கழிப்போமா? அப்போ ரெண்டில் ரெண்டு போயிடுச்சுன்னா ஜீரோ, முடிஞ்சிருச்சு. நாலையும் ஒன்றையும் கூட்டினா அஞ்சு, எட்டையும் ரெண்டையும் கூட்டினா பத்து, பத்தில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒம்பது. இப்போ ப்ளஸ் ரெண்டும் மைனஸ் ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. பேலன்ஸ் என்ன இருக்குது? மைனஸ் ஃபோர், மைனஸ் ஃபோர் போட்டாச்சு. ரெண்டாவது ஸ்டெப்பும் அஞ்சாவது ஸ்டெப்பும் சேமாக வந்துருச்சு. அப்போ ரெண்டு is equal to அஞ்சு சரிபார்க்கப்பட்டது. Thank you students.